புதியதாக துவங்கப்பட்டுள்ள சேலம் ஆர் ஆர் பிரியாணி ஓட்டலை திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் கிருஷ்ணகிரி ராஜா தியேட்டர் எதிரியில் புதியதாக ஆர் பிரியாணி ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு விமர்சையாக நடைபெற்றது சேலம் ஆர் பிரியாணியின் உரிமையாளர் செல்வன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மற்றும் வெங்கடேஸ்வரா துணிக்கடை மற்றும் நகைக்கடை ரமேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மிக பிரம்மாண்டமான தொடங்கப்பட்டுள்ள ஆர் பிரியாணி ஹோட்டலை விளக்கு ஏற்றி திறந்து வைத்து முதல் விற்பனையையும் துவக்கி வைத்தனர் மேலும் இந்த விழாவின் போது திமுக பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லம் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் மேலும் இந்த விழாவில் நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணகிரி ஆர் ஆர் பிரியாணி கடை உரிமையாளர் முகுந்தன் சிறப்பாக செய்திருந்தார் இரண்டு ஆயிரம் பத்தொன்பது பதிமூன்று

சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க